வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய ஏகத்துவ கொள்கையை பற்றி அறிந்து கொள்வதற்காக இந்த தொடர் நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் திரளாக பங்கெடுத்து வருகிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதன் ஜீவநாடியாக திகழ்கின்ற கொள்கை ஏகத்துவ கொள்கை. இந்த கொள்கைக்கு எதிரான எல்லா நம்பிக்கைகளும் நம்முடைய இதயங்களிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டு இந்த தலைப்பின் கீழே பல்வேறு செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக அமைந்திருப்பவற்றில் கபர் வணக்கம் மாத்திரம் இல்லை, கபர் வணக்கத்தை தவிர இன்னும் பல செய்திகள், இன்னும் பல நம்பிக்கைகள் ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக இருக்கின்றன என்பதை எடுத்துக்கொண்டு அதிலே முக்கியமான ஒரு நம்பிக்கையை நேற்று குறிப்பிட்டோம். தரீகா, முரீது, பையத்து என்ற பெயரிலே யாராவது ஒரு மனிதனிடத்திலே சென்று அவனிடத்திலே தீட்சை பெற்றோமையானால், அதாவது முரீது வாங்கினோமையானால் அவர் நம்முடைய உள்ளத்தை எல்லாம் பக்குவப்படுத்தி விடுவார், நம்மளை சரியான பாதையில் அவர் வழிநடத்தி செல்வார் என்று நினைப்பது திருமறை குர்ஆனுக்கு மாற்றமானது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளுக்கு எதிரானது என்பதற்கு ஏராளமான சான்றுகளை நம்ம நேற்று சொன்னோம். முக்கியமாக எடுத்து வைத்த வாதம் என்ன என்று கேட்டால், இதயங்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் யாருக்கும் வழங்கவே இல்லை. எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனுடைய இதயத்தின் மீது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவோ, ஒரு சிந்தனையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவோ, முடிவுல மாற்றத்தை ஏற்படுத்தவோ, நல்ல எண்ணத்தை கெட்டதா மாத்தவோ, கெட்டதை நல்லதா மாத்துறதுக்கும் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய குர்ஆனுடைய வசனங்களையும் சொன்னோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்களையும் சொன்னோம். அடுத்தபடியாக இந்த தரீக்காவை பற்றி சொன்னதுனால அதை பற்றி மேலும் சில செய்திகளை நம்ம அறிந்து கொள்ளணும். இந்த தரீக்கா என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன நம்மள்ட்ட சொல்றாங்க என்று கேட்டா, 4 நிலை இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஒன்னு ஷரியத்து, அதுதான் நீங்க இருக்கக்கூடிய நிலைமை. அடுத்தது வந்து தரீக்கத்து, அது கொஞ்சம் மேல உள்ள படித்தரம். அதுக்கு மேல இருக்குது ஹக்கீக்கத்து, அதுக்கு மேல இருக்குது மாரிபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அவங்கள்ட்ட போய் சரிங்க ஷரியத்துனா நாங்க இருக்கிறது சரி சொல்றீங்க, தரீக்கத்துனா என்னன்னு கேளுங்களேன். தரீக்கத்துனா தரீக்கத்து தான், மாரிபத்துனா என்ன? மாரிபத்துனா மாரிபத்து தான், ஹக்கீக்கத்துனா என்ன? ஹக்கீக்கத்துனா ஹக்கீக்கத்து தான் பாங்க. அதாவது இது வந்து மெஞ்ஞானமா இது அஞ்ஞானமா? இதுக்கு பேர் மெஞ்ஞானம்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. ஆனா உண்மை